நடத்திக் கொண்டிருக்கும் திருவள்ளுவர் இலக்கிய பேரவைக்கும் மற்றும் நீதிவாதம் நேர்மைவாதம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கும் சகோதரர் மலர் மன்னன் அவர்களுக்கும் அவருக்கு துணையாக இருக்கும் நண்பர் Aalam Baba அவர்களுக்கும் முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு நல்லதோர் பட்டிமன்றம் எல்லோரும் நல்லதோர் சிறப்பான கருத்தினை வழங்கி இருக்கிறார்கள். நன்றி, மிக்க மகிழ்ச்சி. ஒரு குடும்பத்தின் வளர்ச்சிக்கு காரணமாய் இருப்பது தாயா தாரமா என்று சிறப்பான ஒரு பட்டிமன்றம் நடத்தினார்கள். இதில் ஒன்று, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில் கொடுத்து விடு செல்லக்கண்ணு, உங்க அம்மா கையில் கொடுத்து விடு செல்லக்கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்லக்கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. இது எப்போ? அப்ப அம்மா காலத்துல. அப்போது இப்போது உள்ள செலவுகள் யாருக்கும் அந்த அம்மா காலத்தில் இல்லை. அதனால் அவர்கள் 600 ஆக்கினார்கள். ஆனால் இன்றோ தாரமாகிய மனைவி காலத்தில் எத்தனை செலவுகள் தெரியுமா? இந்த தாரம மனைவி காலத்தில் என்ன வீட்டு வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் கட்டணும், கேஸ் சிலிண்டர் வாங்கணும், மருத்துவமனை, குழந்தை பெற்று குழந்தை செல்வங்கள்,
ம் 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 பொறுமையாக பேசு.
போக்குவரத்து செலவுகள், பணம், வண்டி வாகனங்கள் வாங்க, குடும்பத்தை நடத்த, நல்லது கெட்டது காரியங்களுக்கு சென்று வர, மருத்துவ செலவு, இப்படி எதற்கெடுத்தாலும் பணம் பணம் பணம். இப்படிப்பட்ட காலத்தில் தான் தாரமாகிய மனைவிகள் குடும்பத்தை வளர்ச்சியாக நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா தாரமாகிய மனைவி கோயில் என்றால் அதில் வணங்கும் தெய்வம் தாய் என்று நான் என்னுடைய கருத்தாக சொல்லிக் கொள்கிறேன். ஒரு குடும்பம் என்ற வண்டி ஓடுவதற்கு தாயும் தாரம் என்ற இரண்டு பேரும் இரண்டு கண்கள் இருந்தால்தான் அந்த குடும்பம் சிறப்பாக செயல்படும். உதாரணத்துக்கு இங்கு நம்ம நடுவர் அவர்கள் சரியான ஒரு தீர்ப்பை வழங்கினார். குடும்பத்தின் வளர்ச்சிக்கு தாரமே என்று சொன்னார். அதற்கு உதாரணமே நானே இருக்கிறேன். காரணம், என்னை பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து ஒரு பணியில் வேலைக்கு அமர வைக்க என் தாய் உறுதுணையாக இருந்தார்கள். அந்த வேலை என்னவென்றால், நான் ஒரு வங்கியில் சாதாரண ஒரு பியூனாக மட்டும் சேர்ந்தேன். அதன் பின் என் திருமணம் நடந்து என்னுடைய தாரமாகிய மனைவி வந்தார். அவளுடைய ஊக்கத்தாலும் உற்சாகத்தாலும் உறுதுணையாலும் அவள் கொடுத்த ஆதரவினால் தான் வங்கியில் உள்ள பரீட்சைகளெல்லாம் வென்று நான் வங்கியில் மேனேஜராக உதவி பெற்று இன்று என் உறுதுணை என் உயர்வுக்கு காரணமாக இருப்பதே என் தாரம்தான். சரியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள் நம் நடுவர் அவர்கள். அவருக்காகவும் இந்த நேரத்தில் அவருக்கு நான் நன்றியை சொல்லிக் கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கும் நமது திருவள்ளுவர் இலக்கிய பேரவைக்கும் மற்றும் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கும் மற்றும் உங்கள் அனைவர்களுக்கும் மீண்டும் நண்பர் மலர்வண்ணன் ஆலம் பாப்பா அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.